சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமழும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சித் தொடர் Ramazhan Sinthanai. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9.15க்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாமும் சலவாத்தும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் அவர்களை முறையாக பின்பற்றுவோர் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் ஒரு ரமலான் சிந்தனையின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய ரமலான் சிந்தனையினை தயாரித்து தொகுத்து வழங்குகின்ற நான் SM Rameez. இன்றைய நிகழ்ச்சிக்கும் அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறது ஊவா மாகாண கலாசார அமைச்சு. சரி அன்பர்களே, இனி நாங்கள் இன்றைய ரமலான் சிந்தனைக்குள் செல்லலாம். வாசிப்பு ஒரு மனிதனை முழு மனிதனாக்கும். இதனைதான் இஸ்லாமும் வலியுறுத்தி நிற்கிறது. இக்ராஹ், நபியே ஓதுவீராக, வாசிப்பீராக என்பதுதான் முஸ்லிம்களுக்கான முதலாவது இறை கட்டளையாக இருந்தது. சீன தேசம் சென்றாவது சீர்கல்வியை பெற்றுக்கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியிருக்கிறார்கள். இதற்கு முன்மாதிரியாகவும் நடந்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களது அவையில் கற்றவர்களுக்கு மிக முக்கியமான இடத்தை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்பதற்கு அல் குர்ஆன் வசனங்களும் ஹதீஸ்களும் சான்றுகளாக இருக்கின்றன. இன்றைய ரமலான் சிந்தனையினூடாக இந்த விடயம் குறித்துதான் பேசப்போகிறோம். வாசிப்பு அல்லது ஓதல், இது அல் குர்ஆனுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்ட விடயமா? நிச்சயமாக இல்லை. இது குறித்துதான் தெளிவுபடுத்தப் போகிறோம். இன்றைய ரமலான் சிந்தனையினை வழங்குகின்றார்கள் திஹாரிய உயர்கல்விக்கான ஃபாத்திஹ் நிறுவனத்தின் விரிவுரையாளரும் எழுத்தாளரும் நூலாசிரியருமாகிய அஷ்ஷெய்க் AW Basir MA அவர்கள்.
بسم الله الرحمن الرحيم. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்புக்குரிய நேர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
புனிதமான ரமதான் மாதத்திலே நாங்கள் எல்லோரும் இருந்து கொண்டிருக்கிறோம். ரமதான் மாதம் என்பது ஏனைய 11 மாதங்களுக்கான ஒரு பயிற்சி கூடமாக, பயிற்சி பாசறையாக, பயிற்சி பட்டறையாக காணப்படுகிறது. அல்லாஹு தாலா இந்த மாதத்திலே கொடுக்கின்ற, ஒரு மாதத்திலே கொடுக்கின்ற எல்லா வகையான பயிற்சிகளும் ஏனைய 11 மாதங்களுக்கு தேவையாக இருக்கிறது. எனவே இந்த மாசத்திலே அவன் எல்லா வகையான பயிற்சிகளையும் எடுத்துக்கொண்டு அந்த பயிற்சிகளை கொண்டு அவன் ஏனைய நாட்களிலே, ஏனைய மாதங்களிலே நடைமுறைப்படுத்த வேண்டியிருக்கிறது. அந்த வகையிலே இந்த மாதத்திலே செய்ய முடியுமான ஒரு விவாதத்தொன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அதுதான் வாசிப்பு பழக்கம் என்ற ஒரு அம்சம். வாசிப்பு என்பதை நிறைய பேர் பொழுதுபோக்காக பார்த்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே வாசிப்பை அப்படி கருத முடியாது என்றுதான் இஸ்லாம் கருதுகிறது. ஏனென்றால் வாசிப்பு ஒரு மனிதனுக்கு மிக அடிப்படையான ஒன்றாக இருக்கிறது. எப்படி ஒரு மனிதனுக்கு உணவு உண்ணுவது அவசியமோ, தாகம் ஏற்படுகின்ற பொழுது நீர் அருந்துவது முக்கியமோ, தூக்கம் ஏற்படுகின்ற பொழுது நித்திரைக்கு செல்வது அவசியமோ, அதுபோலவே வாசிப்பும் மிக அவசியமானது. ஒருவன் பசி வருகின்ற பொழுது சாப்பிடுவதை தவிர்த்தானானால், தாகம் வருகின்ற பொழுது நீர் அருந்துவதை தவிர்த்தானானால், தூக்கம் வருகின்ற பொழுது நித்திரையை தவிர்ப்பானானால் அது அவனை அழிவுக்கு இட்டு செல்லும். அதுபோலதான் வாசிப்பு என்பதையும் அவன் தவிர்த்து அவனுடைய வாழ்க்கையிலே கொண்டு வராவிட்டால் அதுவும் அவனை அழிவு பாதைக்கு இட்டு செல்லும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, வாசிப்பு என்பது ஒரு பொழுதுபோக்கான ஒரு விஷயம் அல்ல. மனித வாழ்வோடு ஒன்றி போன ஒரு விஷயமாக அதை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, வாசிப்பு என்ற அந்த பண்பு இல்லாமல் ஒரு நாளையும் நாங்கள் கடத்திவிடக்கூடாது. பாருங்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சரிதையை நாங்கள் படித்தால் எந்த அளவு தூரம் வாசிப்புக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல் குர்ஆனும் கவனம் செலுத்தி இருப்பதை நாங்கள் காணலாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல் குர்ஆனை இறக்கி வைத்த அந்த நிகழ்வை கொஞ்சம் உற்று பாருங்கள். இந்த மார்க்கம் மறுமை வரைக்கும் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு மார்க்கம், பிரபஞ்சம் அழியும் வரைக்கும் நிலைத்திருக்கக்கூடிய மார்க்கம். அப்படியான இந்த மார்க்கத்தினுடைய, இந்த வேதத்தினுடைய முதலாவது கட்டளை வாசி என்றுதான் இறங்கியிருக்கிறது. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படைத்த இரட்சகனின் பெயரை கொண்டு வாசியுங்கள் என்று அல்லாஹு தாலா வஹியுடைய முதலாவது கட்டளையை இறக்கி வைத்திருக்கிறான். இந்த முதலாவது கட்டளை பல ஆயிரக்கணக்கான கட்டளைகள் இருக்கின்ற பொழுது எத்தனையோ இபாதத்துகள், நேரடியான இபாதத்துகளோடு தொடர்பான கட்டளைகள் இருக்கின்ற பொழுது அல்லாஹு தாலா வாசி என்றொரு வார்த்தையை வைத்துதான் குர்ஆனை இறக்கியிருக்கிறான். வேறொரு வார்த்தையை வைத்து வஹியை ஆரம்பித்திருக்கலாம் அல்லவா? ஆனால் அல்லாஹு தாலா வாசி என்றுதான் இறக்கி வைத்திருக்கிறான். 23 வருடங்கள் தொடங்கு இறங்கிய இந்த குர்ஆன் வாசி என்ற சொல்லை கொண்டுதான் ஆரம்பித்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாசிக்க தெரியாதவர்களாக இருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அல்லாஹு தாலா அந்த வாசி என்ற பழக்கத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள், இந்த சமூகத்தினுடைய பண்பாக வாசிப்பு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய கட்டளை இறங்கியிருக்கிறது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா இறக்கிய முதலாவது இந்த கட்டளை மிகப்பெரிய செய்தியை இந்த உம்மத்துக்கு சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். படைத்த உன் இரட்சகனின் பெயரால் வாசிப்பீராக, அவன்தான் கருவிலிருந்து மனிதனை படைத்தான். வாசிப்பீராக, உமது இறைவன் மாபெரும் கொடையாளி, அவனே எழுதுகோலை கொண்டு கற்றுக் கொடுத்தான், மனிதன் அறியாதவற்றையெல்லாம் அவனுக்கு கற்பித்தான் என்று முதலாவது இறங்கிய சூரா அல் அலக்கின் 1 தொடக்கம் 4 வரையான வசனங்கள் சொல்லுகின்றன. மேலும் அதிலே அல்லதி அல்லம பில் கலம் என்று அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். அவன்தான் எழுதுகோலை கொண்டு கற்றுக் கொடுத்தான் என்ற வசனங்களும் இறங்கியிருக்கிறது. இந்த வசனங்கள் எவ்வித உருவகங்களுமின்றி எழுதுகோல் என்று நேரடியான கருத்திலேயே வரையறுத்து சொல்லப்பட்டிருக்கிறதுக்கான காரணம் அது வாசிப்பை தூண்டுவதாகத்தான் அமைந்திருக்கிறது. எழுதுகோலால் எழுதப்பட்டவற்றை நீங்கள் வாசியுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். எனவே வாசிப்பது ஒரு முஸ்லிமுடைய, ஒரு மனிதனுடைய மிக மிக அடிப்படையான ஒரு பண்பாக இருக்கிறது. எங்களது வாழ்க்கையிலே வாசிப்பு என்ற ஒரு பண்பு இல்லாமல் ஒரு நாளை கூட நாங்கள் கடத்திவிடக்கூடாது. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை பக்கங்களை புரட்டி பார்த்தால் அங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வாசிப்புடைய முக்கியத்துவத்திற்காக எடுத்திருக்கின்ற பல நிலைப்பாடுகளை எங்களால் கண்டுகொள்ள முடியும். பத்ரு யுத்த கைதிகளை விடுவிப்பதற்காக வழங்கப்பட்ட தண்டனையை ஒரு முறை வாசித்து பார்த்தால் எங்களுக்கு எவ்வளவு தூரம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாசிப்பின் முக்கியத்துவத்தை எடுத்து காட்டியிருக்கிறார்கள் என்பதை விளங்கலாம். எதிரி தரப்பினர் பலர் முஸ்லிம்களிடத்திலே கைதிகளாக காணப்பட்ட நிலையிலே அவர்களில் முஸ்லிம்களில் 10 பேருக்கு வாசிப்பையும் எழுத்தையும் கற்றுக் கொடுக்கும் ஒவ்வொரு கைதிகளும் விடுதலை செய்யப்படுவார்கள் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். கல்வி அறிவு மிகவுமே பின்தங்கியிருந்த ஒரு காலத்திலே இப்படியான ஒரு நிகழ்வு உண்மையிலேயே ஆச்சரியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு நிகழ்வுதான். எழுச்சியையும் முன்னேற்றத்தையும் அபிவிருத்தியையும் விரும்புகின்ற எந்த ஒரு சமூகத்திற்கும் வாசிப்பும் எழுத்தும் கற்றலும் மிக இன்றியமையாதவையாக இருக்கின்றன. பத்ர் யுத்தம் இடம்பெற்ற அந்த சூழ்நிலையை நாங்கள் பார்த்தால் அங்கு பணத்துடைய தேவை மிகவுமே உணரப்பட்ட ஒரு சந்தர்ப்பமாக இருக்கிறது. குறைஷிகள் மீது அழுத்தம் பிரயோகிப்பதற்கு ஒரு தொகை கைதிகளின் தேவையும் அந்த நேரத்திலே இருந்தது. இவற்றையெல்லாம் தாண்டி எதிரிகளிடமுள்ள முஸ்லிம் கைதிகளை விடுதலை செய்வதற்கான கைதிகள் பரிமாற்றத்திற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கைதிகளை வைத்திருக்க வேண்டிய தேவையும் காணப்பட்டது. ஆனால் இவை எல்லாவற்றையும் விட மிக முக்கியமான ஒன்றாக அல்லது மிக முக்கியமான ஒன்றை பற்றித்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே சிந்தித்திருக்கிறார்கள். இஸ்லாமிய சமூகத்தை முழுமையாக கட்டியெழுப்புவதுதான் நபி அவர்களிடம் இருந்த மிக முக்கியமான சிந்தனை. எனவே வாசிப்பு திறன் கொண்ட தோழரை அடுத்தவர்களை விடவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்படுத்தினார்கள். ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெரும்பாலான நபி தோழர்களுக்கு மத்தியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை முற்படுத்தினார்கள், முன்னிலைப்படுத்தினார்கள். பெரும்பாலான நேரங்களிலே இறை தூதருக்கு அருகாமையிலே அவரை வைத்திருந்தார்கள். ஏன்? அவர் வாசிப்பிலும் எழுத்தாற்றலிலும் வல்லவராக அவர் காணப்பட்டமைதான் அதற்கு காரணமாகும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் மிகுந்த மரண சக்தியை கொண்டிருந்தார்கள். நபித்தோழர்களின் அதிக அறிவிப்புகளை அவர்கள் மரணமிட்டிருந்தார்கள். இதனால் நபித்தோழர்களிலே நபி அவர்களிடமிருந்து அதிகமான செய்திகளை அறிவித்தவர் என்னை தவிர வேறு யாரும் கிடையாது என அவர்களே அவரை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். இந்த அளவு அந்தஸ்துகளை பெற்றிருந்தும் அன்னார் தன்னை விட அம்ர் இப்னு ஆசை உயர்த்தி பேசினார்கள். காரணம், அம்ர் நல்லதொரு வாசகராகவும் எழுத்தாளராகவும் காணப்பட்டமைதான் காரணம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அம்ர் இப்னுல் ஆசை பற்றி சொல்லும்போது அப்துல்லா இப்னு அம்ர் இருந்தால் அவர்தான் எழுதுவார், நானல்ல என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்படியான நிகழ்வுகளுக்கு காரணம் முஸ்லிம்களிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல் குர்ஆனும் விதைத்த அந்த வாசிப்பின் மீதான ஆர்வம்தான் என்பதை நாங்கள் நிராகரிக்க முடியாது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாமிய வரலாறு நெடுகிலும் வாசிப்புடைய முக்கியத்துவத்துக்கான எத்தனையோ விஷயங்களை எங்களால் பார்க்க முடியும். இந்த உலகத்திலே, இஸ்லாமிய உலகத்திலே உருவான மிகப்பெரிய நூலகங்கள் காணப்பட்டிருக்கின்றன. நீண்ட காலமாக அவைகள் புகழ் பெற்றிருந்தன. Baghdad, Cordoba, Ishbiliya, Granada, Cairo, Damascus, Tripoli, Medina, Quds என அந்த பெரும் நூலகங்கள் இப்படியான நகரங்களிலே காணப்பட்டிருக்கின்றன. இஸ்லாமிய கலாச்சாரத்தினதும் நாகரீகத்தினதும் கருவூலங்களாக, ஞான பட்டறைகளாக அவைகள் நீண்ட காலம் விளங்கியிருக்கின்றன. இவையெல்லாம் வரலாற்றிலே முஸ்லிம்கள் வாசிப்புக்கு வழங்கிய பெருமானத்திற்கான சாட்சிகளாக உள்ளன. வரலாறு நடிகிலும் இவ்வளவு பெருமானங்களை பெற்று பெருமையோடு திகழ்ந்த இந்த உம்மத்தை இப்பொழுது நாங்கள் பார்த்தால் அவர்கள் வாசிப்பின்மையால் அவஸ்தைப்படுவதை காணுகிறோம். குர்ஆனிய உம்மத்திற்கு ஏவப்பட்ட ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக நாங்கள் இதனை பார்க்க வேண்டும். வாசிப்பீராக என்று முதலாவது வார்த்தையை இறக்கிய வேதத்தை கொண்ட இந்த உம்மத்திலே வாசிப்பு பழக்கம் பொடுபோக்காகவே இருந்து வருகிறது. இன்று ஒரு கருத்து கணிப்பீடு இப்படி சொல்லுகிறது. முஸ்லிம்களுடைய சனத்தொகையிலே, அதாவது உலகளாவிய ரீதியாக மொத்த முஸ்லிம் உம்மத்தினுடைய சனத்தொகையிலே எழுத வாசிக்க தெரியாதோரின் அளவு 37 வீதமாக இருப்பதாக அந்த அறிக்கை குறிப்பிடுகிறது. இப்படியோடு பெரிய விகிதாசார இடைவெளியிலே நாங்கள் காணப்பட்டோமானால் இப்படி நாங்கள் இந்த உலகத்திலே முன்னணி சமூகமாக, இந்த உலக நாகரிகத்துக்கு வழிகாட்டக்கூடிய சமூகமாக எப்படி எங்களால் முன்னேற முடியும்? எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் வாசிப்பு என்ற பழக்கத்தை அன்றாடம் கொண்டு வர வேண்டும். வாசிப்பு என்பது அல்லாஹு தாலா இக்ரா என்று தான் சொல்லியிருக்கிறான், வாசி என்று சொல்லியிருக்கிறான். எனவே அது ஒரு பரந்த கருத்திலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அல் குர்ஆனை ஓதுவதோடு நாங்கள் சுருக்கிவிடக்கூடாது, அதனை கருத்துக்களை விளங்கி வாசிக்க வேண்டும். அதற்கு அப்பால் எத்தனையோ நூல்கள் இருக்கின்றன, அவற்றை நாங்கள் வாசித்து எங்களது அறிவை கூட்டிக் கொள்ள வேண்டும். இன்று விஞ்ஞானம் இப்பொழுது பார்க்கின்ற இந்த அளவுக்கு வந்திருப்பதற்கான காரணத்தின் பின்னணி அவர்கள் வாசித்து கொண்டிருப்பதுதான். நாங்கள் பார்க்கிறோம், உல்லாச பிரயாணிகளாக அந்த நாட்டுக்கு வருகின்ற எத்தனையோ பேர் வாகனங்களிலே சீட் கிடைக்காத நின்று கொண்டு கூட வாசித்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த சமூகம் இந்த உலகத்திலே எழுச்சிப்பட்டிருக்கிறதுக்கான பின்னணி இந்த வாசிப்பு தான். எனவே வாசிப்பை முதல் வார்த்தையாக கொண்ட நாங்கள், வாசிப்பை முதல் வார்த்தையாக கொண்டு இறங்கிய இந்த வேதத்தை நம்புகின்ற நாங்கள் அன்றாடம் வாசிக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். ஒரு நாளை கூட வாசிப்பில்லாமல் கடத்திவிடக்கூடாது. எனவே இந்த புனிதமான ரமதான் மாதத்திலே நாங்கள், எங்களுக்கு பாடசாலைகள் விடுமுறை வழங்கப்பட்டிருக்கின்றன. அலுவலகங்களிலே சில போது ரமதானை முன்னிட்டு சில சில வசதிகள் செய்து தந்திருக்கிறார்கள். எனவே இரவு நேரத்திலே நாங்கள் விழித்திருக்கிறோம், இரவு நேர இபாதத்துகளுக்காக விழித்திருக்கிறோம். இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் பயன்படுத்தி வாசிப்பை ஒரு இபாதத்தாக நாங்கள் எடுத்து இந்த ரமதானிலே ஒவ்வொரு நாளும் தினமும் ஒரு பக்கத்தையாவது வாசித்து விளங்கி அப்படி ஒரு பழக்கத்தை ஏனைய மாதங்களிலே கொண்டு வருவதற்கு நாங்கள் பயிற்சிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பயிற்சிகளை எடுப்பதன் மூலமாக நிச்சயமாக எமக்கு நிறைய வழிகாட்டல்கள் கிடைக்கும், நிறைய அறிவு கிடைக்கும். நல்லோரு அறிவார்ந்த சமூகமாக நாங்கள் உருவாகுவோம். எங்களது பிள்ளைகளும் வாசிக்கக்கூடிய பிள்ளைகளாக உருவாகுவார்கள். முஸ்லிம் சமூகம் அறிவு ரீதியாக பின்னடைந்த ஒரு சமூகமாக இல்லாமல் முன்னோக்கி செல்லக்கூடிய சமூகமாக இருக்கும். இதன் காரணமாக முஸ்லிம் சமூகத்திலே இருக்கின்ற பல பிரச்சனைகள் இல்லாமல் போகும். எனவே அன்புக்குரிய நேயர்களே, இந்த வாசிப்பு பழக்கத்தை இந்த ரமலான் மாதத்திலே நாங்கள் விடாப்பிடியாக எங்களது வாழ்க்கையின் ஒரு பழக்கமாக, ஒரு வாழ்க்கை முறையாக கொண்டு வருவோம். அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரமலான் சிந்தனையினை கேட்டீர்கள். வழங்கியவர் திஹாரிய உயர்கல்விக்கான ஃபாத்திஹ் நிறுவனத்தின் விரிவுரையாளரும் எழுத்தாளரும் நூலாசிரியருமாகிய அஷ்ஷெய்க் AW Basir MA அவர்கள். அவர்களுக்கு எமது அன்பான நேயர் நெஞ்சங்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் சொன்னது போல வாசிப்பு ஒரு மனிதனை முழு மனிதனாக்கும். எந்த விடயம் குறித்து, எந்த துறை குறித்து அதிகமாக வாசிக்கிறோமோ, தேடி கற்கிறோமோ அந்த துறையில் சிறப்பு தேர்ச்சி பெற்றவர்களாக நாமும் ஒரு நாள் மாறலாம். அதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். மறுமையில் கற்ற சமூகத்தோடு நாங்கள் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இன்றைய ரமலான் சிந்தனையினை நிறைவு செய்கின்றோம். இன்றைய ரமலான் சிந்தனைக்கும் அனுசரணை வழங்கியிருந்தது ஊவா மாகாண கலாசார அமைச்சு. இன்ஷா அல்லாஹ் நாளை தினத்திலும் இதே போன்றதொரு சிறப்பான பயனுள்ள ரமலான் சிந்தனையின் வாயிலாக சந்திக்கலாம். அதுவரைக்கும் இன்றைய நிகழ்ச்சியினை தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்று செல்கின்ற நான் என்றும் நட்புடன் SM Rameez. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமழும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் ரமலான் சிந்தனை. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9:15க்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.